அன்பினேச உறவுகள் அனைவருக்கும் இருந்தான வெள்ளிப்பொழுது மகிழ்வான காலை உற்சாக வணக்கம் வணக்கம் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாகவே இந்த நொடி வரைக்கும் எங்கள் எல்லோரையும் பேச ஆரோக்கியத்தில் உட்கார வச்ச கடவுளுக்கும் மறவாத நன்றி பகிர்ந்து இன்று அனைத்து நல்ல தினங்களையும் கொண்டாடி கொண்டிருக்கும் எல்லோருக்குமே இந்த வாழ்த்துக்களையும் கூறியபடியே இன்றைய நான் நிகழ்ச்சிகளுக்கு உற்சாகத்துடன் செல்லாம். 10ஆம் தேதி ஜனவரி மாதம் 2025 மற்றொரு வெள்ளி காலை நேரலை பொழுதோடு இணைந்திருக்கின்றோம். வழமை போலவே சிந்தனை நேரம், பண்டிசை நேரம், கேள்விக்கணையல், அதனைத் தொடர்ந்து சொல் விளையாட்டு இடம்பெற்று மாலை நேர நிகழ்ச்சிகள் 5:30 ஆரம்பித்துக் கொள்ளும். ஆரம்பமாகின்ற சிந்தனை நேரம். வணக்கம், வாங்க. வாழம்பேர் பிள்ளைவரை நிற்கிறீர்களா? அவர் இல்லை. டேவிட் அண்ணா வாங்க, வணக்கம்.
தம்பியை காணையில் இன்றைக்கு எங்க போயிட்டாரு தெரியல. ஒரு நிமிஷம்
இல்லை, அவர் லேட்டு தான், நேற்று லேட்டு தான் வந்தவர். வணக்கம் வணக்கம்.
இல்லை பாருங்க, ஒரு நிமிஷம். இது உங்களை போல எனக்கும் இந்த இருமல் சரியான பெரிய பிரச்சனையாக இருக்கு போலதான். இல்லைங்க பாருங்க, ஒரு நிமிஷம்.
போய் போய் வருது, வெளியில் போக உடனே வரும்.
இந்த அது அன்றைக்கு வெளியில போயிட்டு வந்து வந்து முழுகினான். முழுகினதுல இருந்து தொடங்கின பிரச்சனை இது. இனி இன்றைக்கும் போக வேண்டி கிடக்கு. அப்ப என்ன செய்யறோம்? வெளியில போய்த்தானே ஆகணும்.
போதானே ஆகணும். ஆமாம்.
அப்போ போகணும். நாளைக்கு பூசை ஒன்றது, பொங்கல் பூசை. அப்ப அதுக்குள்ள என்ன செய்யறோன்னு தெரிஞ்ச -1 இன்றைக்கு.
பொங்கல் பூசை வேலைக்கு ஆரம்பிச்சுட்டாங்க.
ஓ நாளை. ஓ இப்ப என்ன ரெண்டாவது சனிக்கிழமை வைப்பினம் இங்க பாண்டிச்சேரி ஆக்கள்.
பாண்டிச்சேரி. Okay okay.
சரிங்கம்மா, ஓகே, நாங்கள் தொடருவோம்.
ஆ
எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக என்கின்றது திருப்பாடல் 147. எருசலேமே ஆண்டவரை போற்றுவாயாக என்கின்றது திருப்பாடல் 147. காலை வணக்கம் சகோதரி திருமதி கலைவாணி மோகன் அவர்களே, நலமாக உற்சாகமாக இருக்கின்றீர்களா?
வணக்கம். நல்லா முச்சாம், நீங்கள் நலம் தானே?
நான் நலமாக இருக்கின்றேன், நன்றிகள். உங்கள் குடும்ப நல உற்சாகத்திற்காக இறைவனை பிரார்த்தித்து பாமுக உறவுகளுக்கு காலை வணக்கம் கூறி கிறிஸ்தவ நற்சிந்தனை வழங்குபவர் பிரான்சிலிருந்து டேவிட். கிறிஸ்தவ நற்சிந்தனை தொடரன் 1758, கிறிஸ்து பிறப்பு காலம் வெள்ளி தினமுமாகும் என்று திரு அவை புனித ஆகாதோ தமதுர்குஸ் அவர்களை நினைவு கூறுகின்றது. அன்பான உறவுகளே, இறைமகன் திருப்பாலனை நாம் புகழ்ந்து பாடுவோம். இன்றைய நாளிலே நேற்று முன்தினம் தமிழிலே பாடினேன், நேற்றைய தினம் லத்தீனிலே பாடினேன், இன்று பிரெஞ்சிலே பாடுகின்றேன். Peuple fidèle, le Seigneur t'appelle, c'est fait tout terre, le Christ est né.
Viens à la crèche, roi le roi du monde, on lui vient reconnaître, on lui vient reconnaître, on lui vient reconnaître ton Dieu, ton Sauveur. Peuple de lumière et splendeur de Père, il n'est d'un mère de petit enfant. Dieu véritable, le Seigneur fait homme, on lui vient reconnaître, on lui vient reconnaître, on lui vient reconnaître ton Dieu, ton Sauveur. மன்னிக்கவும், மன்னிக்கவும், மன்னிக்கவும். வாழ்த்துலியாக இயேசு விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். வாழ்த்தொலியாக இயேசு விண்ணரசு பற்றிய நற்செய்தியை பறைசாற்றினார். மக்களிடையே இருந்த நோய் நொடிகள் அனைத்தையும் குணமாக்கினார். இன்றைய நற்செய்தியாக புனித லூக்கா எழுதிய நற்செய்தியில் இருந்து வாசகம், அதிகாரம் 5, இறை வார்த்தைகள் 12-16 வரை. அக்காலத்தில் இயேசு ஓர் ஊரில் இருந்தபோது, இதோ உடலெல்லாம் தொழு நோயாய் இருந்த ஒருவன் இயேசுவை கண்டு முகம் குப்புற விழுந்து, ஆண்டவரே, நீர் விரும்பினால் என்னை குணமாக்க உம்மால் கூடும் என்று மன்றாடினான். அவர் தம் கையை நீட்டி, விரும்புகின்றேன், குணமாகு என்று சொல்லி அவனை தொட்டார். உடனே தொழுநோய் அவனை விட்டு நீங்கியது. ஒருவருக்கும் இதை சொல்ல வேண்டாம் என்று அவனுக்கு கட்டளையிட்டு, போய் உன்னை குருவிடம் காட்டி நீ குணமாகனதற்கான மோயிசன் கற்பித்தபடி காணிக்கை செலுத்து, அது அவர்களுக்கு அத்தாட்சியாகும் என்றார். அவரை பற்றிய பேச்சு இன்னும் மிகுதியாக பரவிற்று. அவர் சொல்லுவதை கேட்கவும் தங்கள் பிணிகள் நீங்கவும் மக்கள் திரள் திரளாக அவரிடம் வருவார்கள். இயேசுவோ தனிமையான இடங்களுக்கு சென்று செபம் செய்வது வழக்கம். இன்றைய நற்சிந்தனையாக அன்பான உறவுகளே, இற்ற வரைக்கும் இத்தனை வருடமாக இந்த நற்சிந்தனையை நான் வழங்கிக் கொண்டிருக்கின்றேன். ஆனால் யாரும் இதுவரையில் இந்த வாழ்த்தொலி என்றால் என்ன, இந்த வாழ்த்தொலியை ஏன் 2 தடவை குறிப்பிடுகிறீர்கள் என்று சொல்லி யாரும் கேட்டதில்லை.
அதற்கான விளக்கமும் எனக்கு புரியவில்லை, காரணமும் தெரியவில்லை. ஆகவே இந்த வாழ்த்தொலியானது அன்றைய நற்செய்தியிலே தரப்படுகின்ற வார்த்தைகளை ஒருங்கு சேர்த்து இந்த, அதாவது எங்களுடைய நாட்டுக்கூத்திலே கூறுவார்கள், கட்டியக்காரன் வருவதற்கு, அதாவது அரசன் வருவதற்கு முன்பாக கட்டியக்காரன் வந்து அந்த வருகையை, அரசனுடைய வருகையை அறிவிப்பதற்காக நாங்கள் பார்த்திருக்கின்றோம். அதே போன்றுதான் இந்த வாழ்த்தொலியானது நற்செய்தி அறிவுக்கு முன்பாக அந்த நற்செய்தியில உள்ள சில வார்த்தைகளை தொகுத்து திருச்சபை நமக்கு வாழ்த்தொலியாக தருகின்றது. அதை எப்பொழுதுமே எங்களது திருப்பலியிலோ அல்லது நற்செய்தி வாசிக்கும் போதோ நாங்கள் அதை முன்கூட்டியே நாங்கள் வாசிப்பது வழக்கம். அதை இன்று நாளிலே தெரிந்து கொள்ளுங்கள். ஆகவே அதற்கு அவ்வளவு முக்கியம் தரப்படுகிறது என்றால் மிகையாகாது. இயேசு சமுதாயத்தில் தீண்டத்தகாதவர் என கருதப்பட்ட தொழுநோயாளர் மீது பரிவு கொண்டு தோழமையை வளர்த்து இயேசு யாரையெல்லாம் தொடுகின்றாரோ அவர்கள் நலம் பெறுகின்றனர். இதன் மூலம் உறவு ஏற்படுகின்றது. இதனால் அன்பும் நட்பும் வெளிப்பட்டு மகிழ்ச்சியையும் மனநிறவும் பிறப்பிக்கின்றன. இயேசுவின் உருவில் நடமாடிய கடவுள் யூதரின் நகரங்களில், கிராமங்களிலும் தெருவோரங்களிலும் நடந்தார். ஏழைகளை தொட்டார், தொழுநோயாளிகளை தொட்டு குணமாக்கினார், குணப்படுத்தினார். இதனால் சமூகத்தில் இருந்து ஒதுக்கப்பட்டிருந்த தொழுநோயாளர் மீண்டும் ஊருக்குள் நுழைய முடிந்தது. ஆனால் இயேசு ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களுக்கு சென்று தனித்திருக்க வேண்டி இருந்தது. வாழ்வு தரும் இறைவன் அன்றாடம் நம் வாழ்வில் நமது அருகில் வரும் வேளைகளை விழிப்புடன் கண்டுகொள்ள வேண்டும். எளிமையான நம்பிக்கையுடன் நீ வேண்டும் என என் வாழ்வு உன்னால் வளம் பெறும் என்று அவரிடத்தில் நம்மை தர வேண்டும். இன்றைய நற்செய்தியிலே இயேசு தனிமையான இடத்திற்கு சென்று ஜெபித்தார் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஏன் இந்த தனிமை? ஏன் இந்த வறுமை? ஏன் இந்த ஜெபம்? ஆம், இதற்காகத்தான் நம் முன்னோர்கள் கோவில்களை கட்டி அமைதியாக இருந்து ஒரே சிந்தனையில் இருந்து எங்களுடைய மனத்தை இறைவனில் பதித்து எங்களுடைய சொல், செயல், ஜெபம் எல்லாத்தையும் நாங்கள் ஒருங்கிணைத்து இறைவனிடம் வேண்டும் போது எங்கள் வேண்டுதல்கள் கேட்கப்படும். அதே நேரத்தில் எங்களுக்கு இடையூறாக பெராக்குகள், வேறு வேறு இடையூறுகள் நாங்கள் மற்றவர்களுடன் கூடியிருக்கும் போது நாங்கள் ஜெபிக்கும் போது அந்த தூய்மை அகற்றப்படப்படுகின்றது. ஆகவே இந்த ஜெபம் என்றது தனிமையாயிருந்து நாங்கள் இறைவனை நோக்கி வேண்டும் போது நிச்சயமாக அந்த ஜெபம் கேட்கப்பட்டு விட்டது என்று நாம் நம்பிக்கை கொள்ளலாம், நிறைவு கொள்ளலாம். ஆகவே இன்றைய நாளிலே நம்முடைய வாழ்வில் உறவுகள் முறிந்து மன்னிக்க மனமின்றி வாழ்ந்தால் நம்மில் தோன்றும் பிணிகள் தொழுநோய் போல் வளர்கின்றன. மன்னிக்க மனமின்றி கனத்த இதயத்தோடு வாழ்கின்ற போது நமக்கு நாமே பல்வேறு நோய்களை ஏற்படுத்திக் கொள்கின்றோம். எனவே உடைந்த உறவுகளை இணைத்து நோயால் ஏழ்மையால் ஒதுக்கப்பட்டவர்கள் மீது பரிவு கொண்டு இயேசு எவ்விதம் அந்த தொழுநோயாளி மீது பரிவு கொண்டு இரக்கம் காட்டி அவருடைய நோய்களை குணப்படுத்தினாரோ அதே போன்று இயேசு காட்டிய வழியில் நாம் நடக்க இன்றைய நாளிலே அழைக்கப்பட்டிருக்கின்றோம். ஆகவே இன்றைய நற்செய்தி நமக்கு தருவது, தொழுநோயாளி என்று சொல்லி யாரையும் நீங்கள் ஒதுக்கிவிட வேண்டாம், நடக்க முடியாதவர் என்று சொல்லி யாரையும் நீங்கள் தவிர்த்து விட வேண்டாம். நேற்று முன்தினம் ஒரு நிகழ்ச்சியை நான் பார்த்தேன். உண்மையிலேயே அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்ற நேரங்கள் சிறிதாக இருந்தாலும் அதை பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். ஒரு காட்சி, ஒரு பிச்சைக்காரன் ஒரு தெருவிலே உட்கார்ந்திருக்கிறார். ஒரு கர்ப்பிணியான ஒரு பெண் வருகின்றார். ஆனால் அவர் குறைந்த ஆடைகளையே, அதாவது அரை ஒரு அதாவது உடலின் பகுதிகள் தெரியக்கூடிய அளவிலேயே அந்த ஆடைகளை அணிந்திருக்கிறார், ஒரு கர்ப்பிணி பெண். ஆனால் இந்த பிச்சைக்காரன் காட் பிளஸ் you என்று சொல்லி அந்த வீதியிலே இருந்து அமர்ந்து கொண்டு வருகின்றார். வந்த உடனே அந்த பெண் கேட்கின்றார், எனக்கு குளிராக இருக்கின்றது, இவர் நல்ல ஒரு விலை உயர்ந்த ஜாக்கெட்டை யாரோ கொடுத்ததாக்கும் போட்டிருந்தார். அதை கேட்கின்றாள் அந்த பெண். அவர் உடனே ஒரு எதிர்ப்புமின்றி உடனே அதை கலட்டி கொடுத்து விடுகின்றார். இந்த பெண் என்ன செய்கின்றார் என்று சொல்லி சொன்னால், இவர் ஒரு அசோசியேஷன்ல இருந்து வந்திருக்கின்றார், ஒரு புனர்வாழ்வு பணியில் இருந்து. ஆகவே அங்கு சென்றவர் இவருக்கு என்னென்ன தேவையோ அதை எல்லாவற்றையும் பேஸ்டில் இருந்து சேவ் எடுக்கிற ரேசர்ல இருந்து பணம், காசு, அது டாலர் அப்படி இப்படின்னு சொல்லி அவருக்கு தேவையான அனைத்து இதையும் அந்த பொக்கெட்டுகளுக்குள்ள அடைஞ்சு கொண்டு இந்த பெண் திரும்பி போகின்றார் அவரிடம். ஆகவே அவர் அந்த ஜாக்கெட்டை தான் கொடுத்து விட்டனே என்று சொல்லி கவலைப்படவும் இல்லை. ஏனென்றால் அவரிடம் வேறு போர்வை இல்லை, குளிரில் இருக்கின்றார். அவருக்கு ஒரே ஆச்சரியம். இந்த பெண் திரும்பி மறுபடியும் அவரிடம் செல்லுகின்றாள், அந்த பைகள் நிரம்பிய அந்த ஜாக்கெட்டோடு கொண்டு போய் அவரிடம் கொடுத்தவுடன் அவருக்கு என்ன செய்வதென்றே தெரியவில்லை, எப்படி நன்றி சொல்லுவதென்றும் தெரியவில்லை. ஆகவே அவள் சொல்லிவிட்டு செல்லுகின்றாள், நான் கர்ப்பிணியாக இருந்தாலும் என்னுடைய ஊழியத்தை, பிறர் அன்பை இதன் மூலம் நான் வெளிப்படுத்துகின்றேன். எனக்கு பின்னால் எவ்வளவோ பேர் இருக்கின்றார்கள், செயல்படுகின்றார்கள். இதே போன்ற நிகழ்வுதான் எங்கள் மத்தியிலும் நிகழ வேண்டும் என்று சொல்லி அந்த பெண் சொல்லிவிட்டு செல்லுகின்றாள். அந்த ஏழைக்கோ அந்த தெருவில் உட்கார்ந்திருந்த பிச்சைக்காரனுக்கோ எடுக்கின்றார், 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 எடுக்கின்றார். ஒவ்வொரு பொருளாக எல்லாம் எங்கெங்கெல்லாம் அந்த பொக்கெட் இருந்ததோ அந்த இடங்களில் எல்லாம் எடுக்க எடுக்க சர்விங் கிரீமில கூட இருந்து எல்லாமே வந்து கொண்டிருந்தது. ஆகவே அவர் மனம் மகிழ்ச்சி அடைந்தார், நிறைவடைந்தார். ஆகவே அன்பான உறவுகளை, இதைத்தான் இன்றைய நற்செய்தி நமக்கு போதிக்கின்றது. யாரார் துன்பப்பட்டு இருந்தாலும் என்றாலும் இயேசுவை போல நாம் உதவ முன்வர வேண்டும். அப்போதுதான் நாங்கள் ஜெபிக்கும் ஜெபம் கேட்கப்படும்.
இந்நற்சிந்தனையில் இணைந்திருந்த அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இந்நாளிலே நிறை இறையாசை வழங்க வேண்டி எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்து விடைபெறும் இன்றைய நாளிலே இன்றைய நாள் நிகழ்ச்சிகள் அனைத்தும் இனிதே நடைபெற வாழ்த்துக்கள் கூறி அன்போடு விடைபெறுகின்றேன். அன்பு தங்கியே திருமதி கலைவாணி மோகன் அவர்களை அன்பு நேயர்களே மீண்டும் நாளைய ஞாயிறு சிந்தனையோடு அடுத்த தலைமுறை நோக்கி நன்றி வணக்கம் கூறி உலக தமிழ் மொழிகள் மாதத்தில் விடைபெறுகின்றேன். அன்பு தங்கியே திரபம்பிக்கன் போகுத்தூஸ். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இனிய பொழுதெல்லாமே எட்டு மண்ணா. நன்றி, வணக்கம். இல்லை, நீங்கள் அந்த வாழ்த்தொலி சொல்லும்போது நான் நினைத்தது வழமையாக எல்லாரும் வாழ்த்துக்கள் என்று சொல்லிட்டு தான் ஆரம்பிக்கிற சில நேரங்கள் அப்படி என்றால் நான் நினைத்து கொண்டிருந்தேன். அதனால் தான் கேட்கவில்லை.
இல்லை இல்லை, வாழ்த்தொலிக்குள் எவ்வளவு அர்த்தம் பொலிந்திருக்கின்றது. அதைத்தான் நான் இன்று யாரும் அதை கேட்கவில்லை. அதைத்தான் இன்றைக்கு விளங்கு இது நான் எவ்வளவு தடவை சொல்ல வேணும் சொல்ல வேணும் சொல்ல வேணும் என்று சொல்லி இன்றைக்கு அது ஆண்டவருடைய நாளில் வெள்ளிக்கிழமையிலே.
சரி, நல்லது. ஆமாம், சொன்னது நல்லது. ஆமாம், நன்றி நன்றி நன்றி, வணக்கம். ராஜினி அல்போன்ஸ் வணக்கம்.
வாணி அவர்களுக்கும் அனைவருக்கும் வணக்கம். விண்ணக தந்தையே, உம் திருமகன் இயேசு கிறிஸ்துவின் நீர் எங்களுக்கு வழங்கிய நம்பிக்கையும் தூய ஆவியார் வழியாக எம் இதயங்களில் நீர் பற்றி எரிய செய்திரும். பிறரன்பு சுடரும் உமது அரசின் வருகைக்காக ஆசீர்வதிக்கப்பட்ட எதிர்நோக்கு எங்களில் மீண்டும் நமக்கு தட்டி எழுப்புவனவாக என்று நாம் உம்மையை வேண்டி மன்றாடுகின்றோம். என் இதய தெய்வமே, என்னில் எழுந்து வா, உன்னுறவை எண்ணியே உள்ளமெழுகுதே, உயிரே எழுந்து வா, உயிரே எழுந்து வா. நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம். ஜேம்ஸ் அல்சன் அண்ணா வணக்கம்.
எல்லோருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இறைவன் தந்த புதிய நாள். இந்த நாளிலே இறையாட்சியும் இறை அருளும் நிறைந்திருக்க உங்கள் அனைவரையும் இந்த இறை சிந்தனைக்கு அன்போடு அழைக்கின்றேன். இசைந்து சென்ற திரு டேவிட் ஆண்டனி அவர்கள், ராஜினி அல்போன்ஸ் அவர்கள் மற்றும் இசையவிருக்கின்றவர்கள், பார்வையாளர்களாக கலந்திருக்கின்றவர்கள் சாந்தினி துரையரங்கன் அவர்கள், தவமலர் கல்விராஜன் அவர்கள், ஒரு யார்
தர்ஜினி சண்முகநாதன் அவர்கள்.
மற்றும் இணைந்து நிற்கும் அனைவருக்கும் இதனை நிறைப்படுத்துகின்ற தங்களுக்கும் இறையாட்சியின் நல்வாழ்த்துக்கள். தீயவர் தீய வழியிலே அழிவார்கள். இது திருப்பாடல் 52வது தலைப்பு. பிறருக்கு நாம் என்ன தீமைகளை எல்லாம் விளைவிக்க எண்ணுகின்றோமோ அவை நம் வாழ்வையே அழித்து விடும் என்பது வரலாறு கூறுகின்ற உண்மையாக இருக்கிறது.
சர்வதிகாரிகளின் இறுதிக்காலம் உலகம் முழுவதும் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கிறது. அது அவர்களது சர்வதிகாரத்திற்கு முடிவு கட்டும் வகையில் மக்கள் புரட்சியினாலே தீர்மானிக்கப்படுகிறது. ஹிட்லர், முசலோனி, இடியமின் என அதன் வரலாறு நீளுகின்றது. இலங்கையில் அதிபர் கோத்தபாயாவின் அதிகாரப்பூர்வ இல்லத்தை மக்கள் ஆக்கிரமித்த பின்னர் அதிபர் தன்னை காப்பாற்றிக் கொள்ள எவ்வாறு நடந்து கொண்டார் என்பதனை நாம் பார்த்தோம். இன்றைய நாளிலே முசலோனியின் முடிவு எவ்வாறு அவருக்கு திகிலையும் அவரால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மகிழ்ச்சியையும் தந்த வரலாற்று நிகழ்வொன்றை பார்ப்போம். ரோமானிய பேரரசை மீண்டும் உருவாக்கும் பெனிட்டி முசலோனியின் கனவு ரோம பேரரசு கலைந்தது போலவே ஏப்ரல் 25 1945 இடி விழுந்தது. தெற்கில் இருந்து நேச நாட்டு படைகள் முற்றுகையிட வடக்கு இத்தாலியில் ஒவ்வொரு நகரங்களாக பாசிச எதிர்ப்பு கட்சிக்காரர்கள் கைப்பற்றி கொண்டு வந்தார்கள். இதனால் முசலோனியின் அதிகாரம் ஆட்டங்கண்டது. 61 வயதான இத்தாலிய சர்வதிகாரி முசலோனி தன்னை நவீன கால ஜூலியஸ் சீசராக கருதி கொண்டார். 20 ஆண்டுகளுக்கு முன்னர் 1922 பிரதம மந்திரியாக பதவியேற்றார். ஜெர்மனியின் நாஜி ஹிட்லரோடு அவர் கூட்டு வைத்துக் கொண்டார். இரண்டாம் உலகப் போரில் ஜெர்மனி அணியில் நின்று போரிட்டார். ஆனால் அந்நேரத்தில் அவரது இத்தாலிய இராணுவம் காலாவதியாகி மோசமான நிலையிலே இருந்தது. ஜூலை 1943 சிலி மற்றும் ரோம் நகரின் மீது நேச நாட்டு படைகள் குண்டு வீசி தாக்கின. இதனால் இத்தாலியின் மன்னர் மூன்றாம் விக்டர் இம்மானுவேல் முசலோனியை அதிகாரத்திலிருந்து அகற்றி வீட்டுக் காவலிலே வைத்தார். ஆனால் 1943 ஜெர்மன் நாஜி பாராசூட் படைகள் முயற்சியினாலே அவர் மீட்கப்பட்டார். ஹிட்லர் தனது நண்பரான முசலோனியை இத்தாலியின் சோசலிச குடியரசின் தலைவராக அறிவித்தார். இந்த தலைமை செல்லுபடியான இடம் ஜெர்மனியின் நாஜி இராணுவம் ஆக்கிரமித்துள்ள வடக்கு இத்தாலி. ஆனால் ஏப்ரல் 25 1945 ஜெர்மனி தனது பிடியில் இருந்த வடக்கு இத்தாலியை இழந்தது.
நடுவில்
முசலோனி தனது கோட்டையான மிலானை இழந்து கொண்டிருந்தார். இதனால் மிலானின் கார்டினல் அல்ஃபிரெடோ சூசரின் அரண்மனையில் பாசிச எதிர்ப்பு கட்சிக்காரர்களின் குழு ஒன்றை சந்திக்க ஒப்புக்கொண்டார்.
ஆனால் அவருக்கு தெரியாமல் ஜெர்மனியின் நாட்சிகள் சரணடைவதற்கான பேச்சுவார்த்தைகள் தொடங்கியதை அறிந்து கோபம் கொண்டார்.
பரவாயில்ல.
எனவே முசலோனி அரண்மனையை விட்டு வெளியேறி 1939ஆம் ஆண்டு தனது காதலிக்கு பரிசாக வாங்கிய அல்பா ரோமியோ ஸ்போர்ட் காரில் தனது 33 வயது காதலி கிளாரா பெட்டாச்சியுடன் மிலான் நகரை விட்டு வெளியேறினார்.
ஓகே.
இருவரும் ஜெர்மன் வீரர்கள் பாதுகாப்புடன் வடக்கு நோக்கி சுவிட்சர்லாந்தின் எல்லையை நோக்கி சென்றார்கள். முசலோனி ஒரு ஜெர்மன் பாணியிலான ஹெல்மெட் மற்றும் கோட் அணிந்திருந்தார். ஆனால் 27ஆம் திகதி அன்று அவர் டொங்கோ ஏரிக்கரை நகரத்திலே பாசிச எதிர்ப்பு கட்சிக்காரர்களிடம் மாறுவேடம் போட்டும் தப்பிக்க முடியவில்லை. 20 ஆண்டுகளாக முசலோனியின் புகைப்படம், சுவரொட்டி, சிலைகள் என அவரது ஆளுமை வழிபாட்டை உருவாக்கியிருந்தார்கள். செய்தித்தாள்களில் அன்றாடம் அவரது புகைப்படம் வரும். இப்படி இத்தாலி முழுவதும் அறியப்பட்டிருந்த அவரின் திருவுருவப்படம் அனைவருக்கும் தெரியும். எனவே அவர் மொட்டை அடித்திருந்தாலும் பாசிச எதிர்ப்பு கட்சிக்காரர்கள் அவரை அடையாளம் கண்டுகொண்டார்கள். அவர்கள் முசலோனியையும் பெட்டாச்சியையும் கைது செய்தார்கள். ஜெர்மன் நாஜிக்கள் மீண்டும் முசலோனியை விடுவிக்க முயற்சிப்பார்கள் என்று அஞ்சி பாசிச எதிர்ப்பு கட்சிக்காரர்கள் இருவரையும் தொலை தூர பண்ணை வீடொன்றில் இரவிரவாக மறைத்து வைத்திருந்தார்கள். அடுத்த நாள் முசலோனியும் பெட்டாச்சியும் அந்த பண்ணை வீட்டிலிருந்து அகற்றப்பட்டு கோமோ ஏரியின் கரையிலே உள்ள ஜியூலினோ டி மெஸ்ஸெகா என்ற சிறிய சிறிய கிராமத்துக்கு கொண்டு செல்லப்பட்டனர். அங்கே ஒரு பண்ணை வீடொன்றிலே நுழைவாயிலில் உள்ள கல் சுவரில் இருவரும் நிற்க வைக்கப்பட்டனர். பின்னர் இருவரும் யந்திர துப்பாக்கியினாலே சுட்டுக் கொல்லப்பட்டனர். பின்னர் ஏப்ரல் 29ற்கு முந்தைய நாளில் முசலோனி, பெடாச்சி 11 சக பாசிஸ்டுகளின் உடல்கள் ஒரு ட்ரக்கில் வைக்கப்பட்டு பாசிச எதிர்ப்பு சக்திகளின் அடையாளமான மிலான் நகரில் பியாசேல் லாட்ரோவில் குப்பைகள் போல கொட்டப்பட்டன. மக்கள் சர்வாதிகாரியின் சடலத்தின் மீது உதைத்தும் அடித்தும் எச்சில் துப்பியும் அழுகிய காய்கறிகளை வீசியும் அவமானப்படுத்தினார்கள். மக்கள் கூட்டம் முசலோனி, பெட்டாச்சி மற்றும் பிற பாசிஸ்டுகளின் உடல்களை சதுக்கத்தின் ஒரு மூலையில் உள்ள பெட்ரோல் நிலைய சுவர்களுக்கு கொண்டு சென்று கட்டி வைத்து சர்வதிகார வாழ்ந்த முசலோனியின் வாழ்வு முடிவுக்கு கொண்டு வந்தார்கள். இது நமக்கு உணர்த்துகின்ற கருத்து என்ன?
ஆயுதத்தை நம்புகின்றவன் அந்த ஆயுதத்தினாலே மடிவான் என்பதுதான். அதாவது தீமை செய்கின்றவன் அந்த தீமையாலேயே அழிந்து போவான். வஞ்சகன் தான் விரித்த வஞ்சக வலையிலே வீழ்ந்து மடிந்து போவான். இதனை நன்கு உணர்ந்தபடியினால்தான் திருத்தந்தை பிரான்சிஸ் அவர்கள் போர் என்பது மதியற்ற தனம் என்றும் போர் இறுதியில் தோல்வியைத்தான் தரும் என்றும் அடிக்கடி கூறி வருகிறார். வஞ்சகம் சூழ்ச்சிக்கும், சூழ்ச்சி போருக்கும், போர் மனித குலத்தின் ஒட்டுமொத்த அழிவுக்கும் இட்டுச் செல்வதுதான் வரலாறு நமக்கு கற்பித்து வரும் பாடம். முதலாம் இரண்டாம் உலகப் போரும் ஒரு சில சர்வதிகாரிகளின் செயல்களினாலே மக்களின் உயிரை பறித்தது. ஜப்பானின் ஹிரோஷிமா, நாகசகி ஆகிய இரண்டு இடங்களில் வீசப்பட்ட குண்டுகள் அப்பாவி மக்களின் உயிர்களை எந்த அளவுக்கு பாதித்தன என்பதையும் இன்றும் அதன் பாதிப்புகள் தொடர்கின்றன என்பதையும் நமது கால வரலாற்றின் பக்கங்கள் சுட்டிக்காட்டுகின்றன. இந்த உண்மையை எமது ஈழப்போரிலும் நாம் கண்டிருக்கின்றோம் என்பதனையும் நினைவு கூற வேண்டும். அதே போல மக்களின் அழிவுக்கு நாம் எப்போதும் காரணமாகாமல் இறை அச்சத்தினாலே வாழ்வை காத்துக் கொள்வோம். அதற்காக இந்நாளிலே இறைவனிடம் மன்றாடுவோம். அன்பு நிறைந்த ஆண்டவா, அமைதியின் தூதுவனாய் என்னை பயன்படுத்தும். பகையுள்ள இடத்தில் பாசத்தையும், மனவேதனை உள்ள இடத்தில் மன்னிப்பையும், ஐயமுள்ள சூழலில் விசுவாசத்தையும், அவநம்பிக்கையுள்ள மனதில் நம்பிக்கையையும், இருள் சூழ்ந்த இடத்தில் ஒளியையும், துயரம் நிறைந்த உள்ளத்தில் மகிழ்ச்சியையும் தந்து அருள் புரியும். நான் ஆறுதல் பெறுவதை விட ஆறுதல் அளிக்கவும், பிறர் என்னை புரிந்து கொள்ள விரும்புவதை விட பிறரை புரிந்து கொள்ளவும், பிறருக்கு அன்பை அளிக்கவும் அருள் தாரும். இந்த வேளையிலே இறையாட்சியின் செய்திகளை கேட்டுக்கொண்டிருக்கின்றவர்கள், இன்றைய தினத்திலே பிறந்த தினத்தினை கொண்டாடுகின்றவர்கள், மகிழ்வான தினத்தினை கொண்டாடுகின்றவர்கள், என்னுடைய பிள்ளை என்னை வந்து பார்க்குமா, ஒரு தொலைபேசி அழைப்பு எடுக்குமா என்று ஏங்கி நிற்கின்ற உள்ளங்கள், இன்றைய தினத்திலே இந்த தளத்திலே பணியாற்றுகின்றவர்கள், தாங்கள் இறைவனுடைய பணியை இந்த சமூகம் வளர்வதற்காக செய்கின்றோம் என்பதை புரியாமல், தெரியாமல், உணராமலே பணியாற்றுகின்ற ஒவ்வொருவரும், இதனை நெறிப்படுத்துகின்ற இந்த நிறுவனம், அதனை நெறிப்படுத்துகின்ற தாங்கள் அனைவருக்கும் இறையாட்சியின் அருளும் ஆசியும் நிறைந்திருக்க வேண்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மிக்க மிக்க நன்றி அண்ணா. தொடர்ந்து கொள்வோம். நன்றி, வணக்கம். தர்ஜினி, உங்கள் பக்கம் எதுவும் சிந்தனை இருப்பேன் தரலாம், அம்மா தரலாம். நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் சற்று நேரம் சென்றால் வந்து சேருவார். நன்றி.
நோ சிந்தனை. சரி, நிறைவுக்கு வருகின்றது சிந்தனை நேரம். சிந்தனை நடந்த எல்லோருக்குமே மிக்க நன்றி, வணக்கம். ராஜினி அல்போன்ஸ் அவர்கள், டேவிட் ஆண்டனி அவர்கள் மற்றும் ஜேம்ஸ் ஆல்சன் அண்ணா அவர்கள் இணைந்திருந்தார்கள். என்று பாலன் அண்ணாவை காணோம். நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் சற்று நேரத்தில் தான் இணைந்து கொள்வார். நன்றி, வணக்கம். இந்த நேரம் ஜெய ஆனர்சன் அவர்களும் சுகம் பெற்று ஓடி வாங்கோ என்று அன்போடு கேட்டபடி நன்றி, வணக்கம்.